அப்புறம் இங்க அருமையா கிராத் ஓதுனாங்களே, அவங்க எப்ப வந்து குரான் ஓதுனாலும் அதுவும் மேடையில நான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன், கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியாது. அது இறைவன் அவங்களுக்கு தந்திருக்க பெரிய பாக்கியம். ஆனா அவங்ககிட்ட கேளுங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. அவங்க வந்து எழுதி வந்து கதை எழுதி ஐயாயிரம் ரூபாய் பிரைஸ் வாங்கியிருக்காங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா கேளுங்க, எனக்கு எழுதவே தெரியாதுங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. காமிச்சுக்கவே மாட்டாங்க, ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்க திறமைகள் சத்தியம் விட்டு தான் அவங்க எதையும் பேசுவாங்க. ஆனா அவங்கள்ட்ட கேளுங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, என் பேரெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. பாப்பா வந்து இங்க கேஎம்டி ஆஸ்பத்திரியை கட்டுனவங்கள ஒருத்தவங்க, இவ்வளோ பெரியவங்க, ஒவ்வொரு நாளும் பத்து பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க. அவங்களுக்கு பிறகு இந்த மகள் அந்த பொறுப்பை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பெண்மணியாக. சுபஹானல்லாஹ். தெற்கு மரந்தலைக்கெல்லாம் அவங்க வீட்டுக்காரரோட வந்து தெருவுக்கு தெரு ஓடுனாங்க. களத்துல அஞ்சு நாள் ஓடுனாங்க, ஒவ்வொரு கிராமத்தையும் தேடி தேடி ஓடுனாங்க. அவங்கள்ட்ட கேளுங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவ்வளோ எஜுகேட்டட், அவ்வளோ வேலைகளை கோஆர்டினேட் பண்ணி தூத்துக்குடி மக்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றம்பது கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. கரெக்டா லிஸ்ட் எடுத்து. அவங்கள்ட்ட கேளுங்க, எனக்கு எதுவும் தெரியாதுங்க. A to Z day and நைட்டா அந்த வாலண்டியர்ஸ், அந்த இளம் தலைமுறை பிள்ளைகளை பூரா கோஆர்டினேட் பண்ணி சமைக்கிறதாகட்டும், வேலையாகட்டும், எதா இருக்கட்டும். நாங்களாம் சின்ன பிள்ளைங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் இந்த ஜென்ரேஷன், நீங்களாம் எங்கள் சீனியர்ஸ், நாங்கள் சும்மா சொல்ற வேலையை செஞ்சு கொண்டு அப்படின்னு ஒரு வேலைக்கார மனநிலைக்கு போயிடுறது. ஆனா அவ்வளோ படிச்சு வெல் செட்டில்டு அப்படிங்கிற இடத்துல மார்க்கத்தை பேணி ஆலிமாக்கு படித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேளுங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அடுத்து என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட், இந்த வீடியோ எடிட்டிங் எக்ஸெட்ரா என்னோட சேர்ந்து வந்து அவங்களுக்கும் இருமல், உடம்பு சரியில்லாம போய் முந்தா நேத்து வரைக்கும் அவங்களுக்கு காய்ச்சல். அவங்க வீட்டில் இருக்க அவங்க அம்மாவோ அவங்க கணவரோ அவங்க மாமனார் மாமியாரோ, உனக்கு எதுக்கு இந்த வேலை, இந்த fathimasabarimala தான் சும்மா இருக்க முடியாம ஊர் ஊரா சுத்திட்டு கிடக்கு, உனக்கு என்ன, நீ ஏன் கூடவே போய் சுத்திட்டு இருக்கிற, வீட்டுல இருந்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்யின்னு சொல்லி இருந்தால் சொல்லி இருந்தால் இதுல ஐம்பது சதவீத வேலை நடந்திருக்காது. ஆனா ஒருத்தர் கூட சொல்லல, வாமா நான் ஆஸ்பத்திரி கூட்டு போறேன், வாமா நான் மருந்து ஊத்தி தரேன், நீ கிச்சனுக்கு எப்பயும் வரமாட்ட, இப்பயும் வர தேவையில்லை, நானே தோசையை ஊத்திக்கிறேன்னு அவங்க அம்மா. மாஷா அல்லா. இன்னைக்கு பசியாற்றுவோம் திட்டத்துக்கான சமையல் கூடம் தமிழ்நாட்டிலேயே முதல் முதலாக சொந்த இடத்தில் சொந்த சமையக்கட்டு நம்ம பசியாற்றுவோம் திட்டத்துக்காக ஏழைகளுக்காக அவங்க நிலத்தை அவங்க அம்மா கொடுத்து கடைசி வரைக்கும் இங்க இருந்து செயல்படட்டும்னு அம்மா, அப்படியான மகள். துவா செய்யுங்க அவங்களுக்காக. இப்போ வந்து துபாயில இருக்காங்க, எங்களுக்கெல்லாம் சாமான் வாங்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கொண்டு வருவாங்க, வீடியோல பார்ப்பாங்க. மாஷா அல்லா. இந்த டம்ளர் இருக்குன்னா இதுக்கு ஒரு மூடி இருக்கும்ல, இந்த நாங்க வந்து ஏதாவது தூக்குவாளி மூடி போட்டு ஏதாவது சாமான் கொடுத்து விடுறோம் அப்படின்னா மூடி மாறிடும். அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த அம்மாவோட பேபி இது இல்ல, பேபி மாறிடுச்சு, இந்த பிள்ளையோட அம்மா இது இல்ல, அம்மா மாறிடுச்சு. பாத்திரத்தையும் மூடியும் கூட அம்மாவும் பிள்ளையுமா பாக்குற அழகுமிக்க உள்ளங்கள் இந்த காயல்பட்டினத்தோட சகோதரிகள். சுபஹானல்லாஹ். நான் உலகத்திலேயே அல்லாவுக்காக சொல்றேன், ஆண்டவனுக்காக சொல்றேன், என் மனசாட்சியோட சொல்றேன், முப்பது வருஷமா எனக்கு விவரம் தெரிஞ்சு பத்து வயசுல இருந்து நான் ஊர் ஊரா போறேன், பேசுறேன், எத்தனையோ மேடைகளை சந்திச்சிருக்கேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் மேடைகளுக்கு போறேன். ஆனா இந்த ஊர்ல நான் சந்திச்ச சில சகோதரிகளை போல நான் எங்கேயும் பார்க்கல. எல்லாம் தெரியும், எனக்கு எதுவும் தெரியாதுங்க. என்னை எதுலையும் சேர்க்காதீங்க, என் படத்தை போடாதீங்க, என் பேரை எழுதாதீங்க. மாஷா அல்லா, இப்ப நான் சொன்ன லிஸ்ட்ல இருந்தவங்கெல்லாம் அப்படியானவர்கள். அவங்க தான் இங்க உட்காந்துருக்காங்க, பொறுப்பு எடுத்திருக்காங்க. ஆசை மிகு உள்ளங்கள். இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவா இறைவன் ஒரு உள்ளத்தை தேர்ந்தெடுத்தான். என்னை யாரோ முனாஃபிக்குன்னு சொல்றாங்க, என்னை முனாஃபிக்குன்னு சொல்றாங்கங்க அப்படின்னு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தென்காசியில ஒரு மேடையில பேசுறேன். அதை கேட்டுட்டு, உங்களை எப்படிங்க அப்படி சொல்ல முடியும், உங்களை நாங்க எவ்வளவு நேசிக்கிறோம், உங்க பயான்லாம் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். அப்ப நான் முஸ்லீமா அறிவிப்பு செய்யல. அப்பயே எனக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. எங்க இருந்து? காயல்பட்டினத்துல இருந்து. உத்தம நபிகள் நாயகம், நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சத்திய வாக்கின் பொருட்டு உங்களை நாங்க நேசிக்கிறோம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு பெரிய லெட்டர், நாலு பக்கத்துக்கு. அந்த நாலு பக்கம் லெட்டர் எழுதுறதுக்கு முன்னாடி ரெண்டு ரக்கா தொழுது, என்கிட்ட கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு ரக்கா தொழுது. நம்ம என்ன பெரிய ஆளா, அவ்வளவு பெரிய ஆளா? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்களுடைய நம்பிக்கை, இந்த கடிதம் ஏதாவது ஒண்ணு செய்யணும், அவங்களுக்கு ஆறுதலை தந்துடணும், அவ்வளவுதான் அவங்களோட நம்பிக்கை. அதுக்கு யாரோட உதவியை கேட்க முடியும்? ஆண்டவனோட உதவியை தான் கேட்க முடியும். ரெண்டு ரக்கா தொழுது என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து, அதை நான் ஒரு கஷ்டமான காலத்துல படிக்கிறேன், படிச்சு அழுது நிஜமாவே அந்த ஆறுதலை பெற்று, அது பிறகு அவங்க என்னுடைய தோழியாக, சகோதரியாக, பல நேரங்கள்ல எனக்கு அம்மாவா, என் பையனுக்கு அம்மாவா, வளர்ப்பு அன்னையாக மாறி, அதெல்லாம் வார்த்தையில சொல்ல முடியாது. அவங்கனால விளைஞ்சதுதான் இந்த கூட்டம். அவங்கனால கிடைச்சவங்க தான் இப்ப நான் சொன்ன லிஸ்ட். இவங்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த பணிகளை செஞ்சாங்க. நான் ஒன்றும் செய்யல. வீட்டுல இருக்க அவங்க மாமியாரும் அவங்க அம்மாவும் அதெல்லாம் போகக்கூடாது. நீ பாட்டுக்கு லெட்டர் எழுதி கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த அந்த அம்மா போராட்டம் அங்க எங்கேன்னு போயிட்டு வந்துகிட்டு இருக்க, அவங்கள வீட்டுக்கு கூட்டு வந்தா என்ன ஆகுறது என்று கேட்டிருந்தால் இந்த வேலை ஏதாவது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவங்க கேட்கல. ஏன் கேட்கல? எனக்கு எத்தனை நாள் அந்த வீட்டுல என்னை தங்க வச்சு எனக்கு சோறு போட்டிருக்காங்க தெரியுமா?
எல்லாம் கண்ணீருக்கு மிஞ்சிய வரலாறுகள். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்களும் உங்களால முடிஞ்ச வேலைகளை கஷ்டப்படுறவங்களுக்காக செய்யுங்க. நானே கஷ்டத்துல தான் இருக்கேன், பரவாயில்ல, என்னை விட கஷ்டத்துல இருக்க ஒருத்தவங்களுக்கு அல்லது கஷ்டத்துல இருக்க ஒருத்தவங்களை நான் அரவணைச்சுக்கிறேன், அன்பா பேசுங்க. அந்த சகோதரி லெட்டர் எழுதுன மாதிரி லெட்டர் எழுதுங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லுங்க. அப்படிதானே? கேட்டு இடம் வாங்கி கொடுத்து என்னுடைய மகள் போல அப்படின்னு சொல்லிக்கிற வேண்டியதான். அவ இன்னைக்கு வரல, மதரசால பயான்னு சொல்லிட்டு இப்போ வரல, சாயந்தரம் வரேன்னு சொல்லியிருக்கா. அதனால அந்த பிள்ளைகள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய நன்றிகள், துவாக்கள் எல்லாம் நல்லபடியா இருக்கட்டும். ஆஹ் எல்லாரும் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. அதுதான் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை.